வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கருப்பு என்கிற ஒரு சொல் இருக்குது, இயக்குனர் என்கிற ஒரு சொல் இருக்குது. நாம் பேசும்போது ஒரே மாதிரி தான் நம்ம உச்சரிக்கிறோம். இருந்தாலும் கூட நம்ம எழுதும்போது அதில் பிழைகள் வருது. நம்ம பொருளுக்கு ஏற்றபடி, இடத்துக்கு ஏற்றபடி நம்ம எழுதும்போது சில இடங்களில் நம்ம பிழையாக எழுதுகிறோம். அப்படிப்பட்ட பிழை வரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த காணொலி. இது உங்களுக்கு முழுசாக புரியும்னா ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோக்களை பார்த்துட்டு வாங்க. நான் உங்கள் web Tamil Nanban. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கருப்பு அதே மாதிரி இயக்குனர் என்கிற இந்த இரண்டு சொற்கள் நம்ம எடுத்துகிட்டு பார்த்தோம்னா, கருப்பு அப்படின்றல உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் சின்ன ரூ வரும்போது அதை நமக்கு வேறொரு பொருளை தரக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி பெரிய ரூ போட்டால் அதுக்கு வேறொரு பொருள். நீங்கள் சின்ன ரூ போட்டு எழுதுறீங்கன்னா, கருப்பு அப்படின்னு எழுதுறீங்கன்னா பஞ்சம், அதாவது நாட்டில் ரொம்ப பஞ்சமாக இருக்குது அப்படின்றத குறிக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப என்ன தண்ணிக்கா கருப்பு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா தண்ணிக்கா பஞ்சம் அப்படின்றத நம்ம பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி காற்று கருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. காற்று கருப்பு அண்டாமல் பார்த்துக்கணும், இங்கே காற்று கருப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பயமுறுத்துகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல கருப்பு அப்படின்ற சொல்லை நம்ம எழுதும்போது பேச்சு வழக்கில் ஒரே மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டோம். எழுதும்போது சின்ன ரூ போட்டு எழுத வேண்டும். அதே மாதிரி கருமை என்று வரும்போதும் சின்ன ரூ போட்டு எழுதணும். நம்ம கருப்பு அப்படின்றதுக்கு கருமை என்கிற ஒரு பொருளும் உண்டு. அதனால் பொருள் அறிந்து நாம் சொற்களை எழுத வேண்டும். நல்லா நினைவு வச்சுக்கோங்க. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்குன்னு தமிழில் ரெண்டு இருக்குது. பேசுவது அப்படின்றது இடத்துக்கு இடம் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும், ஆனால் கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் எழுத்து வழக்கு அப்படின்றது கொஞ்சம் கூட மாறுபடாமல் அந்த ஒரே மாதிரியான எழுத்து முறை தான் தமிழில் இருக்குது. பேசுகிறதுல சில சில வேறுபாடுகள் இருந்தாலும் எழுத்து முறையில் ஒரே முறை தான் இருக்குது. அதனால் நம்ம பேசுகிற மாதிரியே எழுத்தில் கொண்டு வரக்கூடாது, கொண்டு வந்தால் பிழைகள் நிகழும். அதுக்காக தான் இதை சொல்கிறேன். அதே மாதிரி பெரிய ரூ போட்டு எழுதுகிறோம் அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ கோவத்தை பற்றி சொல்கிறோம், அதே மாதிரி குற்றம் சொல்லக்கூடியதாக நம்ம அந்த இடங்களில் குற்றம் சாட்டுதல் சார்ந்த விஷயங்கள் பேசும்போது நம்ம கருப்பு அப்படின்ட்டு நம்ம ஒரு சொல்லை பயன்படுத்துகிறோன்னா எழுதும்போது பெரிய ரூ போட்டு எழுதணும். ஏன்னா கோபம், குற்றம் போன்றவற்றை குறிக்கக்கூடிய சொல்லாக கருப்பு எழுதும்போது பெரிய ரூ போட்டு தான் எழுதணும். அடுத்த சொல் பார்த்திங்கன்னா இயக்குனர். இயக்குனர் அப்படின்றதுல இ, யா, இ, கு வரைக்கும் சரி. ஆனால் இந்த நா அப்படின்றத என்ன நா நம்ம பயன்படுத்தணும்? சின்ன நாவா பெரிய நாவா எதை பயன்படுத்துறது? அதாவது தாக்கு அடுத்து வரக்கூடிய நாவா தன்னகரமாக, ராக்கு அடுத்து வரக்கூடிய நாவா ரன்னகரமாக, இதை எதை நம்ம பயன்படுத்துறது, எதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, பொதுவாக நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த இயக்குனர் என்று பயன்படுத்தக்கூடிய சொற்கள் எல்லாமே அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா தன்னகரமாக இருக்கும். அதாவது தாக்கு அடுத்து வரக்கூடிய நாவாகத்தான் இருக்கும். அதாவது நான், நன்மை அப்படிலாம் வரும் இல்லையா, அந்த சொற்கள் வரக்கூடிய முதலெழுத்தான அந்த நகரம் தன்னகரமாகத்தான் இருக்கும். இந்த தன்னகரம்ன்றது எதை அடிப்படையாக கொண்டு இதை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இயக்குதல் என்கிற ஒரு செயல், அது வினைச்சொல். அந்த வினைச்சொல்லை நம்ம பெயர் சொல்லாக பயன்படுத்தக்கூடிய இடங்களில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அருவிகுதி சேர்த்து பயன்படுத்துவோம். இயக்குதல், இயக்கு, இயக்கக்கூடிய நபர் அப்படின்னு வரும்போது இயக்குனர். இந்த இடத்துல பெயரடை நிலையாக இந்து என்கிற எழுத்தும் வரும். அப்போது இயக்கும் நபரை நம்ம இயக்குனர் என்று எழுதும்போது அங்கே தன்னகரம் சேர்த்து எழுத வேண்டும். அதே மாதிரி நடத்துனர், பாடுனர், இந்த மாதிரிலாம் வரக்கூடிய இதில் பார்த்திங்க எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா அருவிகுதி சேர்ந்து வரும். நடுவில் பெயரடை நிலையாக இந்து என்கிற எழுத்து வரும். இதுதான் வந்து இலக்கணம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இயக்குனரில் வரக்கூடிய இயக்கு அப்படின்ற சொல் வந்து பகுதியாக வரக்கூடிய சொல், வேர் சொல்லாக வரக்கூடியது கட்டளை பொருளில் வரும். அதே மாதிரி பாடுதல், பாடுனல், பாடுனர் அப்படின்னு வரும்போது பாடு, ஆடுதல் ஆடு, ஓடுதல் ஓடு. இந்த பாடு, ஆடு, ஓடு, இயக்கு இது எல்லாமே வந்து கட்டளை பொருளில் வரக்கூடியது, பகுதியாக வரக்கூடியது. இது எல்லாமே வினை சொல்லாக வினையை சொல்லக்கூடியது. அதாவது ஒரு வேலையை சொல்கிறது, பாடுறது, ஆடுறது, ஓடுறது, இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு நினைக்கலாம். இலக்கணப்படி அதெல்லாம் வந்து வேலை அப்படின்றது தான் நம்ம வேலைன்ற பொருளில் தான் எடுத்துக்கணும், வினை அப்படின்ற பொருளில் தான் எடுத்துக்கிறோம். ஆனால் அங்கே அதை செய்யக்கூடிய ஒருத்தரை குறிக்குதுன்னா அது பெயர் சொல்லாயிடுது. அப்படி பெயர் சொல்லாக பயன்படுத்தக்கூடிய இடங்களில் தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இயக்கக்கூடிய நபரை இயக்குனர், ஒருத்தர் தானே, அதனால் இயக்குனர். பன்மையில் வரும்போது இயக்குனர்கள் அப்படின்ற இதில் வந்து சொல்லாக நம்ம பயன்படுத்துவோம். அதனால் நீங்கள் இயக்குனர்னு எழுதுறீங்கன்னா இயக்குனர், தருணர், பெருணர் இப்படியெல்லாம் எழுதுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் தன்னகரம், தாக்கு அடுத்து வரக்கூடிய நகரம் நா பயன்படுத்தி தான் எழுத வேண்டும். அதுதான் வந்து சரியானது. தமிழ் இது போல் இன்னும் நிறைய சொற்கள் இருக்குது. பொருள் வேறுபாடு தெரியாமல் நம்ம பயன்படுத்தக்கூடிய சொற்கள். பேசும்போது பரவாயில்ல, எழுதும்போது தவறாக எழுதக்கூடாது. அதுக்காக இந்த மாதிரி சொற்களுடைய பொருள் வேறுபாடுகளை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய வீடியோக்கள் நான் இன்னும் தொடர்ந்து போட போகிறேன். பார்த்து உங்களுடைய தமிழை எழுத்து தமிழில் வரும்போது நல்ல தமிழாக, இலக்கண பிழை இல்லாத தமிழாக பயன்படுத்துவதற்கு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியோடு நான் முடிச்சுக்கிறேன். நான் உங்கள் web Tamil Nanban. நம்முடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய சேனலில் நிறைய இலக்கணம், இலக்கியம் சார்ந்த வீடியோக்கள் இருக்குது, போட்டித் தேர்வுகளுக்கான வீடியோக்கள் இருக்குது. பார்த்து பயனடைங்கள். அடிப்படையில் தமிழ் கற்றுக்கொள்வதில் தொடங்கி ஆய்வு தமிழ் வரைக்கும் எல்லாத்துக்குமான களமாக நம்முடைய சேனல் இருக்குது. நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban.